உசிலம்பட்டியில் திமுக கண்டன பொதுக்கூட்டம். மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி தொகுதி திமுக சார்பாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிராக கண்டன பொதுக்கூட்டம் உசிலம்பட்டி நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி அரசை கண்டித்தும் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்படாததை கண்டனம் தெரிவித்தும் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மதுரை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சேடபட்டி மு. மணிமாறன் தலைமையில் நகரச் செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கபாண்டியன் வரவேற்றார். உசிலம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் M P Palani, S V S Murugan, G Ajith Pandi, Chellampatti Sudhakaran, Sedapatti Jayachandran, Sankarapandi Selva Prakash, Ezhumalai Jayaraman ஆகியோர முன்னிலை வைத்தனர். கூட்டத்தில் தலைமை கழக செய்தி தொடர்பு குழு தலைவர் உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன், தலைமை கழக பேச்சாளர் குடந்தை ரமேஷ், திமுக கழக உசிலம்பட்டி தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் செல்லத்துரை ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட இணை செயலாளர் சிவனாண்டி, மாவட்ட பொருளாளர் கொம்பாடி தங்கம், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் சரவணகுமார், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு அணி குபேந்திரன், இலக்கிய அணி விஜய, தகவல் தொழில்நுட்ப அணி ஜெயச்சந்திரன், மூத்த நிர்வாகிகள் டி சி கணேசன், கல்யாணி வாலாந்தூர், பார்த்திபன், காளிதாஸ், மகேஸ்வரன், துறை அணி துணை அமைப்பாளர்கள் சரவெடி சரவணன், அலெக்ஸ் பாண்டியன், பிரவீன் நாத், நகர நிர்வாகிகள் உதயபாஸ்கரன், தேவி ரமேஷ், அரகர் ஜெயபிரகாஷ், பழனி குமார், மகாலிங்கம், வீரா தினேஷ் மற்றும் நகர்மன்ற கவுன்சிலர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முடிவில் நகர அவை தலைவர் சி எம் வி சின்னன் நன்றி கூறினார்.
ஆசை அது நமக்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அனைவரையுமே பெயர் சொல்ல அழைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஆக வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய தோழர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கிறது என்பதெல்லாம் வஞ்சித்தது என்பதெல்லாம் இங்கே அருமை சகோதரர் குடந்தை ரமேஷ் அவர்கள் ஏற்கனவே தெளிவாக பேசியிருக்கிறார். நம்முடைய அருமை அண்ணன் டி கே இளங்கோவனும் உரையாற்றும் பொழுது எடுத்துச் சொல்வார்கள், இந்த மோடி அரசு என்னவெல்லாம் நாட்டை பிளவுபட்டு பார்க்கிறது என்பதை நீங்களாம் உணர வேண்டிய இந்த காலகட்டம். ஆக இந்த ஒன்றிய அரசாங்கத்தை கண்டன பொதுக்கூட்டம் மட்டுமல்ல, தலைவர் தளபதியார் அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக, அவர் நடவடிக்கைக்கு எதிராக என்னவெல்லாம் சொல்கிறாரோ அதை முன்னின்று நடத்தக்கூடிய இடத்தில் நாம் அனைவரும் இருப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் நம்முடைய எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் இங்கே நாங்கள் தான் அதிகமான வாக்குகளை பெறுவோம், பெற்றிருக்கிறோம் என்று இருமாப்போடு சொல்லி வந்தார்கள். ஆனால் நீங்கள் இந்த நாட்டு மக்கள் மட்டுமல்ல, நம்முடைய உசிலை நகர் பகுதியில் வசிக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரர்கள், பெரியவர்கள்லாம் இணைந்து இந்த நாட்டிற்கு நல்ல முதல்வராக, இந்த நாட்டு மக்களுடைய உயர்வுக்காக பாடுபடக்கூடிய நல்ல முதல்வராக திகழக்கூடிய முதலமைச்சரை தான் நாங்கள்லாம் ஆதரிப்போம் என்று சொல்லி அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய தேனி நாடாளுமன்ற தொகுதி பலமாக உதித்தது. உங்களுடைய ஆதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலும் இவ்வளவு தாய்மார்கள், பெண்கள்லாம் வந்திருக்கிறீங்க, கழகத்துடைய தோழர்களாக இருக்கிறீங்க, ஐயா டி கே எஸ் ஐயா இருக்கிறார், அவருக்கு முன்னில் நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் உறுதியாக இங்கே உதயசூரியன் தான் நிற்கும் வேட்பாளர், உதயசூரியன் வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக ஒருவர் இங்கே நிற்பார். அது இங்கே உழைக்கக்கூடிய ஒருவர் கண்டிப்பாக அதில் வேட்பாளராக வருவார் நிச்சயமாக. அப்பொழுது இப்ப எப்படி எழுபதாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்றுக் கொடுத்தீர்களோ அந்த தேர்தலில் இருநூறு இடங்களில் நம்ம வெற்றி பெற வேண்டும் என்று நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நாலும் நாம தான் வெற்றி பெற போறோம். அதுல மதுரை மாவட்டத்தில் முதலிடமாக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி திகழும் என்பதில் சந்தேகம் இல்லை. இவ்வளவு தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க.
தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டம் இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மதுரை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் தொகுதி பொறுப்பாளர் திருச்சுழி செல்லதுரை அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் நாகராஜ் அவர்களே, பாலாஜி அவர்களே, சிவனாண்டி அவர்களே, லதா அதியமான் அவர்களே, கொம்பாடி தங்கம் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஏர்போர்ட் பாண்டியன் என்றால், ஒரு நாட்டிலே ஒரு அரசு நிதிநிலை அறிக்கை வழங்குகிறது. ஏறத்தாழ முப்பது மாநிலங்கள் உள்ள இந்த இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலத்தை அல்லது ஓரிரு மாநிலங்களை புறக்கணித்து விட்டு மற்ற மாநிலங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் என்று நிதிநிலை அறிக்கையிலே செய்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன பொருள்? நாமெல்லாம் ஏமாளிகள் என்று பொருளா? அல்லது இந்த ஒன்றிய பாஜகவை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனால் இவர்களை விட்டுவிடலாம் என்று நினைக்கிறார்களா என்று எனக்கு புரியவில்லை. என்ன சொல்வார்கள் தெரியுமா? தமிழ்நாடுன்னு பேர் வச்சா இவங்க வந்து தனி இவர் லட்சணம் என்ன? எம் எஸ் சாமிநாதன் குழு என்று ஒரு குழு, விவசாயிகளின் பிரச்சனையை எப்படி சரி செய்வது விவசாய அமைத்தார்கள். அவர்கள் பரிந்துரை ஒன்றை கொடுத்தார்கள். மோடி சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அந்த எம் எஸ் சாமிநாதன் குழு அறிக்கை காங்கிரஸ் எம் எஸ் சாமிநாதன் குழு பரிந்துரை. இவர் சொன்னார், நாங்க நூத்தி ஐம்பது சதவீதம் வழங்குவோம்.
என்ன ஆச்சு? இந்த விவசாயிகளுக்கு எதிராக ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா அப்புறம் விவசாயிகள் போராட்டத்தின் விளைவாக அந்த மசோதா திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது. அப்பொழுது விவசாயிகள் கேட்ட கேள்வி, மோடி அவர்களே, நீங்கள் வாக்குறுதி அளித்தபடி நூத்தி ஐம்பது சதவீதம் அடிப்படை ஆதார விலையை நிர்ணயிப்பீர்களா என்று போராடத் தொடங்கினார்கள். ஆயிரம் பேர் விவசாயிகள் இறந்து போயிருக்கிறார்கள். நம்முடைய பங்களிப்பிலிருந்து வர வேண்டிய நிதி, அதாவது ஒரு கணக்கு, நாம ஒரு ரூபா கொடுக்குறோம், வரியா கொடுக்குறோம்னு வச்சுங்க ஒன்றிய அரசுக்கு. உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா கொடுக்குது, பீகார் ஒரு ரூபா கொடுக்குது, மத்திய பிரதேசம் ஒரு ரூபா கொடுக்குதுன்னா நாம கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு நமக்கு அவங்க கொடுக்குற பங்கு இருபத்தி ஏழு காசு. உத்தரப்பிரதேசம் கொடுக்குற ஒரு ரூபாய்க்கு அவங்க கொடுக்குற பங்கு மூணு ரூபா. பாத்துங்க, நாம கொடுக்குற வரிக்கு அவங்க கொடுக்குற பங்களிப்பு இருபத்தி ஏழு சதவீதம். உத்தரப்பிரதேசம் கொடுக்குற வரிக்கு அவங்க மூணு மடங்கு தராங்க. நம்ம ஏமாற்றுகிறார்கள். என்னென்ன பொய் சொல்லி ஏமாற்றுகிறார்கள். நிதி அமைச்சரை கேட்டா, ஏன்னா தமிழ்நாடு ஒன்றும் தனிநாடு இல்லை, ஏன் பீகாருக்கு நிதி ஒதுக்கக்கூடாதா? இந்த மதுரையில தான் மாமனிதர் மோடி வந்து ஒரு செங்கல்ல நட்டு வச்சுட்டு போனாரு, இது கொண்டு வரேன்ட்டு. எய்ம்ஸ் மருத்துவமனை, All India Institute of Medical Sciences, அந்த செங்கலோட நிக்குது. ஏங்க கட்டலைன்னு கேட்டா, ஜப்பான்ல இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் கடன் கேட்டோம், அது இன்னும் வரலைங்கிறாங்க. இது லட்சக்கணக்கில் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறாங்க. ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் கடனை வந்து பங் ஜப்பான்ல கேட்டாங்களாம், அது இன்னும் வரலையா, அதனால கட்டலையா. என்ன இப்போ சமீபத்தில் இன்னொன்னு நடந்துச்சு, கொடுமையிலும் கொடுமை, பெரிய கொடுமை. திமுக கொடி போட்ட கார்ல போய் பொம்பளைங்களை வம்பு பண்றாங்க அப்படின்னு ஒரு அதிமுக தான் சேர்ந்துக்குமா, இவங்களுக்கு ஒன்றும் புத்தியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அதிமுகவுக்கு. எப்படிப்பட்ட வீரர்கள் இருந்த கட்சி அதிமுக, அது அப்புறம் பேசுவோம். திமுக காரவங்க போய் பெண்களை விரட்டிட்டு போனாங்கன்னு அந்த கொடியை மட்டும் காமிச்சுக்கிட்டே இருந்தான். அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த கொடி மட்டும் தான் திமுக கொடி, அந்த காரு அதிமுக காரரோட காரு. அதுல போன பையன் அதிமுக காரர் குடும்பத்து பையன், அவனும் அதிமுக. இப்படி எதையாவது சொல்லி இந்த நம்முடைய நலன், மகளிர் முன்னேற்றமே நம்முடைய முன்னேற்றம் என்று பல்வேறு திட்டங்களை கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி.
இவருக்கு எப்படி இந்த இதெல்லாம் வந்துச்சு? ஒன்றும் இல்லைங்க. கலைஞர் இருந்தார்ல, நீங்கள் பர்த்டே கொண்டாடுறது கேக் வெட்டி ஹாப்பி பர்த்டே டு you பாடி கொண்டாடுவீங்க. ஆனால் அந்த மனுஷன் இருக்காரு, அவர் எப்படி பர்த்டே கொண்டாடுவார் பாருங்க. நானூறு ரூபாய்க்கு இருந்த எரிவாயு செல்ல சமையல் எரிவாயு எட்நூத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. ஐம்பது ரூபாய்க்கு இருந்த பெட்ரோல் நூறு ரூபாயை தொட்டுடுச்சு. ஐம்பது ரூபா நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இருந்த டீசல் இப்போ தொண்ணூறு ரூபாய்க்கு வந்துடுச்சு. இதெல்லாம் விட்டாரு. குண்டு பல்பு, அது ஒரு பல்பு மாட்டினா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வரும். அந்த குண்டு பல்பு விலையை குறைச்சிட்டாராம். மற்றவங்களாம் சொன்னதை செய்யலை.